இதுதாங்க மெஜஸ்டிக் கேசினோ. இது வந்து கோவாவில் பனாஜியில் இருக்குது. கேசினோஸ் நிறையா இருக்குது. ஒவ்வொரு கேசினோவும் நம்ம போய் பார்த்துட்ருக்குறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா பணம் கட்டணும் அப்படின்னா காலையில் மத்தியானம் நைட்டுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துருவாங்க. நல்லா சூப்பராக இருக்கும், ராயலாக தான் இருக்கும். இங்கே வந்து செல்ஃப் சர்வீஸ், அதாவது பஃபே சிஸ்டம் மாதிரி தான், நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். அதேமாதிரி ஐநூறுரூவாய்க்குரிய ஒரு டோக்கன் கொடுத்துருவாங்க, அதை வச்சு விளையாடலாம். மேற்கொண்டு விளையாடணும் அப்படின்னா நம்ம பணம் கட்டி விளையாடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாமே ஒரு கேம்லிங் மாதிரி தான். நம்ம வேணும்னா எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணி விளையாடலாம். ஐட்டம்லாம் இவங்க வந்து இங்கே வந்து சரி இது பண்ணுறாங்க, சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாங்க. வந்து எனக்கு ஃப்ளைட்டு விலாகுக்கும் ஆச்சு, அதேமாரி இங்கே ஃபுட்டு வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக ஆச்சு. அதனால் நான் இங்கே வந்து இன்றைக்கி ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன் என்னோடய டைமை. ஸோ இது வந்து நான் வந்து சிக்கன் இதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து ரெண்டு ஐஸ்கிரீம் கேக் எடுத்துக்கிட்டேன். இதுதான் என்னோட இன்றைக்கி டுடே மதியானம் சாப்பாடு. இப்போ நம்ம கேசினோ விட்டு வெளியில் வந்துட்டுங்க. வெளியில் வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் மூணு பேர் நின்றுட்டு இருந்தவங்க திடீர்னு என்னை வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஓகே கேட்ச் ஆகி அப்படின்னு சொல்லி மிரட்டினேன். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஏதோ பேசிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அதாவதுங்க, ஒரு நாய் வந்து நம்மளை துரத்திக்கிட்டு வருது குலைச்சிக்கிட்டே அப்படின்னா நம்ம வந்து ஓடக்கூடாது. நின்று நம்ம திரும்பி பார்த்தோம்னா அந்த நாய் குலைக்காது, அதேமாரி நம்மளை விட்டு ஓடி போயிடும். கோவாவில் என்ன நடக்குதுன்னு தெரியல. இந்த கோவாவை பற்றி தப்பாக பேசணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. இங்கே ஏதோ நடந்துக்கிட்டு இருக்குது, என்னன்னே புரியல எனக்கு. யாருமே வந்து இங்கே இருந்து வரீங்கன்னா தனியாக வர வேண்டாம், ரொம்பவுமே ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து வாங்க, ரொம்ப நல்லது. இப்போ வந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஒரு சின்ன டின்னர் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நைட்டு வந்து இந்த தோசையை ஆர்டர் பண்ணோம். அதுக்கப்புறம் இதுதான் லாஸ்ட் பஸ்ஸு. இந்த லாஸ்ட் பஸ் தான் ஏர்போர்ட்டுக்கு போக போகுது. ஸோ இதை பிடிச்சி நம்ம வந்து ஏர்போர்ட் போகணும். இதுதான் ஏர்போர்ட்டோட இன்சைடு. கோவா ஏர்போர்ட் இதுதாங்க. இது ரொம்ப சிம்பிள் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் பெங்களூர் ஏர்போர்ட்டோட கம்பேர் பண்ணும்போது சிம்பிள் தான். ஏன்னா ஒரு சின்ன ஊர் தான் இது. இங்கே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம செக்இன் பண்ணி போகணும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சு சுவரில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான டிராயிங்ஸ் எல்லாம் வரைஞ்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. லைட்டாக ஒரு சின்ன கிளான்ஸ் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா கோவாவோட ஏர்போர்ட்டுங்க. வந்து நம்ம வரப்போக என்ன செலவாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கால்குலேஷன் பண்ணாங்க. போகும்போது நம்ம விஸ்டா ஏர்லைன்ஸை நம்ம சூஸ் பண்ணோம். வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோ ஏர்லைன்ஸை நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டுமே சேர்த்து வந்து கால்குலேஷன் பண்ணால் சரியாக ஆறாயிரம் ரூபாய்க்குள்ளார வருதுங்க போக வர. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து நம்ம ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு பஸ் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தஞ்சு ரூபா. ரிட்டன் நம்ம வரதுக்கு பஸ் சார்ஜ் இரநூத்தம்பத்தஞ்சு ரூபா. அப்புறம் வந்து நம்ம சேலத்துலேருந்து பெங்களூர் போகிறதுக்கு வந்து ஒரு முந்நூறுரூவா பக்கம் வருது. வேற ஒன்றும் இல்லை, இது வந்து ஒன் டேக்குள்ளார, அதாவது நம்ம போயிட்டு வர எல்லா இதுவுமே நான் முடிச்சிட்டேன். ஸோ வந்து ஒரு நாள் ஆகுதுங்க சரியாக. நம்ம வந்து போ போகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகுது, வர்றதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகுதுங்க ஃப்ளைட்டில் போனால். இதே வந்து நம்ம ட்ரெயினில் போனோம் அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ட்ரெயின் இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா என்னமோ இருக்குது.
அது வந்து நம்ம சேலத்துலேருந்தும் இருக்குதுங்க கோவா போகிறதுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை மட்டும் ஒரு ட்ரெயின் இருக்குது. ஸோ இதுதான், வேற ஒன்றும் இல்லை. ரூட் என்ன வழியாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கேரளா ரூட் வழியாக தான் நம்ம போகணும். கேரளா மங்களூர் அப்படி ரூட் வழியாக ட்ரெயின் ரூட் போகும். ஃப்ளைட் ரூட் எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தோன்னாங்க, நான் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்கலைங்க. ஆனால் எல்லா ஃப்ளைட்டுமே வானத்தில் தாங்க பறக்கும். ஃப்ளைட்டில் போகிறது தாங்க என்னோடய ஃபர்ஸ்ட் டைம். எப்பவுமே நான் என்ஜாய் பண்ணி நான் போயிருந்தேன். ஸோ அதை உங்களுக்கு வந்து விளாகாக நான் போடலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். இங்கே ஒரு காஃபி வாங்கினாங்க, அது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு சார்ஜுங்க. ஸோ இங்கே எல்லாமே காஸ்ட்லி தான். வந்து நம்ம எனக்கு குடிச்சு பழகிருச்சு டீ காஃபி. ஸோ அது விட முடியல. இங்கே எல்லாமே காஸ்ட்லி தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நைட் வந்து பதினொன்றரை மணிக்கு வந்து ஃப்ளைட் இருக்குதுங்க நம்ம பெங்களூர் போகிறதுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் லேட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரை மணிக்கு தான் வரும். ஃப்ளைட் வந்துருச்சுங்க. ஸோ இதுதான் வந்து ஃப்ளைட் வந்து போய் ஜாயிண்ட் ஆகக்கூடிய ஒரு பிளேஸு. ஸோ இந்த ரேம்ப் வழியாக நம்ம போய் தான் வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ ஃப்ளைட்டு வந்து என்ட்ரன்ஸில் போய் ஜாயிண்ட் ஆகும். நம்ம ஃப்ளைட்டுக்குள்ளார வந்துட்டோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஒன் ஹவருக்குள்ளார நம்ம வந்து போய் சேர்ந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சேலத்துக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து ஒரு நாலு மணி நேரம் ஆகிடுங்க. ஸோ ஒரு மூணு மணிக்கு நம்ம போய் சேர்ந்துட்டா கூட இப்போ என்ன மணி பன்னெண்டரை ஆகுதுங்க. பன்னெண்டரைனா கூட ஒரு ஒரு ஒன்று ஒன்றரைக்கு நம்ம போயிட்டா கூட நம்ம வந்து கிட்டத்தட்ட காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் நம்ம ரீச் பண்ணிடலாம். ஸோ ரொம்பவுமே இருட்டி இருக்குது. வெளியில் இருட்டாக தானே இருக்கும் நைட் டைம்னா, வேற ஒன்றும் இல்லை. ஸோ காலையில் பண்ண சேட்டையை தான், வேற ஒன்றும் இது ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்குறேன். ஸோ அவ்வளோதாங்க, நம்ம ஜேர்னி வந்து இன்றைக்கி முடிய போகுது. சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம்னு சொல்லலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வேற ஒரு ட்ரிப்பு பார்க்கலாங்க. வேற இன்னும் ஒரு லாங் ட்ரிப்பு நம்ம போய் உங்களுக்கு நான் வீடியோ வந்து நான் போட்டு காட்டுறேன். ஸோ இதுமாரி புக்ஸ் தான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேலம் Suryaprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild. Now the morning is the Afternoon, we lay awake in bed. The glass so loud as the hours pass. We're gonna do it all again. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be, we're gonna, we're gonna be two hearts running wild. The moonlight, the summer sky, it was the best we ever had. And we'll stay young forever. We'll never have regrets. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild.